எங்க ஊர்ல ஒரு இடத்துல உட்கார மாட்டேன். அவனுக்கு அமர்நாத்னு பேர். அமராத ஆளுக்கு அமர்நாத். மொத்தமே 4 பேர் சிரிச்சிருக்கீங்க. இந்த 4 பேர் தான் சிரிப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இதை நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சு விட்டு ஊர்ல இருந்து. தெற்கு மாவட்ட திமுக கலைஞர் நகர் வடக்கு பகுதி 127வது வட்ட கழகத்தின் சார்பில் தொடர் வெற்றியின் தூய வடிவம் என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவருடைய 72வது பிறந்த நாள் விழா வாழ்த்தரங்கம் வந்திருக்கிற பெருமரியாதைக்குரிய பண்பாளர், பாராட்டுக்குரியவர், நானே ஒரு எங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு ஆளுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி ஒரு இரவு நேரத்தில் 1 மணிக்கு பேசுனப்ப கூட 3/4 மணி நேரத்தில் அந்த பணியை சிறப்பாக செய்து முடித்திருக்கக்கூடிய அன்னைக்கு தான் ஆச்சரியப்பட்டேன். எப்படி அதுக்கு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி வியக்கிற அளவுக்கு அந்த பணியை எளிமையாக செய்து முடித்திருக்கக்கூடிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய பண்பாளர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியா அவர்களுக்கும், சட்டம் நீதிமன்றம் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எஸ். ரகுபதி அவர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லி, கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய பண்பாளர் முனைவர் சபாபதி மோகன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏம்பி பிரபாகர் ராஜா ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி, நிரம்ப இருக்காங்க பெருமக்கள், காரம்பாக்கம் கணபதி அவர்கள் நிரம்ப இருக்காங்க. ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 20 நிமிஷம். இந்த 4 பக்கத்தில் வாய்ச்சுன்னா இதுவே எனக்கு ஒரு 3/4 மணி நேரத்தை எடுக்கும் என்பதால் எல்லாரும் நான் மரியாதை செய்ததாக நினைத்துக் கொண்டு உள்ள வர முடியல. ஒரு வாழ்த்தரங்கம் நடக்கிறது. பொதுவாக எனக்கு தெரிஞ்சு 200 பேர் 300 பேர் ஒரு நடக்கும். கிட்டத்தட்ட 4000 பேர் 5000 போடு ஒரு மாநாடு மாதிரி இந்த விழாவை பேரன்போடு நடத்துகிற 127வது வட்ட கழக செயலாளர், 127வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைமையேற்றிருக்கக்கூடிய கோயம்பேடு பொன் லோகு அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றியும் பாராட்டி உங்களுடைய கரகோஷத்துக்குரிய தெரிவித்து பாராட்டுகிறோம். ஏன்னா கொரோனா காலத்தில் அவருடைய பணி ரொம்ப தீவிரமான பணி. நிறைய மக்களுக்கு பார்த்துருப்பீங்க, ஒரே நேரத்தில் 15,000 மக்களுக்கு இருக்கிற எல்லா பெருமக்களும். அதனால முத்தமிழறிஞருடைய பிறந்த நாள் தமிழின் பிறந்த நாள்.
நம்முடைய தளபதியாருடைய பிறந்த நாள் தமிழர்களுடைய பிறந்த நாள். இந்த இடத்துல நீங்க கை தட்டியிருக்கணும், பரவாயில்ல. நீங்களா தட்டின மாதிரி மெய் சிலிர்த்து கேட்குற மாதிரி நினைச்சேன். எங்களை மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நீங்க கை தட்டிட்டே இருக்கணும். அப்படி ஒரு நோய்க்கு நாங்கள் ஆளாயிருக்கோம். யாராவது கை தட்டினா எனக்கு படபடன்னு வேர்த்து கீழே விழுற அளவுக்கு சக்தி வலுவழந்தவனா. ரொம்ப அழகு. பல்வேறு பெருமைகளும் சிறப்புகளும் இருந்த, அதாவது எளிமையாக இருப்பார் தளபதி அவர்கள், எளிமையாக இருப்பார். அவர் குணத்தில் ரிச்சாக இருப்பார். அதான் முக்கியமான விஷயம். நான் நிரம்ப சொல்லும்போது சொன்னேன், பஸ்ஸில் போகும்போதுதான் சர்வசாரமா பெண்கள் வரும்போது, ஏ உங்க அப்பா விட்டு இடமா, என்ன உங்க அப்பா விட்டு பஸ்ஸா, அடுத்த பஸ்ஸில் வா. நல்லா கவனிங்க, அடிக்கடி கண்டக்டர் சொல்ற வார்த்தை அதான் தான். உன் அப்பா விட்டு பஸ் மாதிரி நினைச்ச நேரத்தில் ஏறுற பெண்களை சொல்ற நேரத்துல பெண்கள் தைரியமாக எங்க அப்பா வீட்டு சொத்து தான், எங்க அப்பாவோட சொத்து தான் பஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெண்களுக்காக பேருந்து பார்த்தீங்களா? ஏன்னா எங்க கிராமத்தில் இன்னும் அந்த பேருந்து ஏறி நகரத்துக்கு வராதெல்லாம் சின்ன கிராமம். அதை மாற்றி இந்த நிதிநிலை அறிக்கையில ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ரொம்ப அழகான விஷயமா இருக்கு. இறைவனே செய்த இயற்கை பிழை என்று ஒன்று உண்டு. இறைவனே செய்த இயற்கை பிழை, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் படைத்த அந்த திருநங்கைகளுக்காக அரசு பணி, ஊர்காவல் பணி, அவர்களுக்காக ஊக்கத்தொகை போன்ற அழகான விஷயங்களை இந்த நிதிநிலை அறிக்கையில் ஆண்கள் பெண்கள் மட்டுமல்ல மாற்று இனத்தவருக்கும் அதை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நல்ல விஷயம் இதுல ஒரு குறிப்பிடும்படியான விஷயம். அதே போல நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் சொல்ற மாதிரி தாய் தகப்பனை இழந்த அந்த குழந்தைகளுக்கு அருமையான கல்வி பணிக்கான திட்டங்களையும் கொண்டு வந்ததுல கூடுதல் சந்தோஷம். ஏன்னா பொதுவா இவ்வளவு இடத்துல பேசும்போது ஒரு பதட்ட நிலை இருக்கும். ஆனா இங்க பாருங்க, அவ்வளவு அமைதியா ரம்மியமா. அப்பதான் அவன் அடுத்து பேசுறதுக்கு ஆசை. எவன் ஒருவன் புண்பட்டவனோ அவன் தான் சார் பண்பட்டவனாக அந்த பூமியில் மாற முடியும். முத்தமிழறிஞர் சொல்லும் போது என்ன உங்க பையனை நீங்க அரசியல் கொண்டு வந்தீங்க போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் கொண்டு வரவில்லை தளபதியார் அவர்களே, நான் அரசியலுக்கு கொண்டு வரவில்லை, இந்திரா காந்தி அம்மா தான் என்னுடைய பையனை அரசியல் கொண்டு வந்தார். விசா சட்டம் போட்டு உள்ள போய் அவ்வளவு புண்பட்டு இன்னும் அந்த தழும்பு இருக்கிற அளவுக்கு என் மகனை செதுக்கியது இந்திரா காந்தி அம்மையார். பாத்தீங்களா? அப்படி ஏன்னா அந்த விசா சட்டம் அதான் சொன்னா ரொம்ப நேரம் ஓடி. ஏன்னா நான் என்னுடைய நேரத்தை பார்த்துட்டே நான் பேசுறேன், 20 நிமிஷத்துக்குள்ள முடிக்கின்றா. எல்லாரும் கேட்குதா? முதல்ல கேட்டுதான் முறைச்சு பார்க்குறீங்களா? சரி, நான் ஒரு ஆசையா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு உங்களை பார்ப்பேன், நீங்களும் பதிலுக்கு என்னை பார்க்கக்கூடாது.
ரொம்ப ஏன்னா இந்த பகுதியில் நான் இது வரைக்கும் வந்து பேசுனதில்லை. இன்னைக்கு தான் ஒரு பெரிய சபையில் அது ஒரு உயர்ந்த மணி இந்த இடத்துல நான் நன்றி சொல்றது நம்ம கழகத்துக்கு எதுக்காகனா, தலைவரை பற்றி படிக்கும்போது அவ்வளோ அழகழகான விஷயம், எவ்வளோ போராட்டம், எவ்வளோ வழிகள், இதெல்லாம் நாங்கள் பட்டிமன்றத்தில் பேசும்போது நல்ல தலைவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதுக்காகவும் நாங்கள் ஒரு பெரிய நன்றியை சொல்லியிருக்கோம். இதெல்லாம் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் படிக்க வேண்டும். நான் முன்னாள் கூட ஒரு சொல்லியிருந்தேன், இன்னைக்கு எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் என்றால், தளபதி அவர்கள் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அவர் நெவர் ரெஸ்டாக உழைத்ததனால் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை திடீர்னு வந்துடவில்லை. எவ்வளவு விஷயம் சொல்ற பாருங்க சார். ஆமா பாருங்க சார். இன்னொன்று, இந்த விழாவில் நேர்த்தியை பாருங்க. அந்த தமிழுடைய உச்சக்கட்ட பண்பாடு, விருந்தோம்பல் கொடுக்கிறதா இருக்கட்டும், வரவேற்கிறதா இருக்கட்டும், நேர்த்தியாக இந்த இடத்துல பார்ப்பேன். ஒருத்தமே 150 பேர் உட்காந்துருப்பாங்க, 15-20 சண்டை போட்டு கிடப்பாங்க. இது அப்படி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் சார். சார் சாதாரண இந்த நிதி நிலையில இந்த மாதம் இப்ப சொன்னதுல என்ன ஒரு முக்கியமான விஷயங்களை எவ்வளவு அடிக்கடி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? திருநங்கைகள் சொன்னேன். அதுக்கடுத்து கட்டிட தொழிலாளர் கூட அவங்க இலவச பரிசோதனை கூட அவங்களுக்கு ஊக்கத்தொகை. மேயராக இருக்கும்போது இந்த சாதாரண சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றியதற்கு 19 பாலங்கள் கட்டி இப்படி ஆரம்பிச்சதா அவங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் எளிமையாக சொல்லிடலாம், எளிமையாக சொல்லிடலாம். ஆனால் போராட்டங்களை தாண்டி இந்த வெற்றியை தொட்டு உண்மையிலே இந்த இடமே பாருங்க, பேர் பாருங்க, பொன் லோகு, அழகான அந்த நலத்திட்டங்களுக்கு பேரெல்லாம் பாருங்களேன். தவ புதல்வன், புதுமை பெண் திட்டம், நமக்கு நாமே திட்டம், இப்படி பேர் அமையணும் சார். சில பேருக்கு அவருக்கு சம்பந்தமெல்லாம் அமைஞ்சு. எங்க ஊர்ல ஒரு இடத்துல உட்கார மாட்டேன், அவனுக்கு அமர்நாத்னு பேர், அமராத ஆளுக்கு அமர்நாத். மொத்தமே 4 பேர் சிரிச்சிருக்கீங்க. இந்த 4 பேர் தான் சிரிப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இதை நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சு விட்டு ஊர்ல இருந்து மகிழ்ச்சி. இது எதுக்காகனா இந்த பிறந்த நாள் தான் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும், மகிழ்ச்சி அனுபவிக்க முடியும். வெறுமனமே பிறந்த நாள் வச்சு நம்மளுடைய அமைச்சர் மாசையா அவர்கள் சொன்னது போல பேர் பாருங்க, மாசற்ற ஒரு மனிதருக்கு மாசு என்று பேர். இன்னைக்கு எங்களை மாதிரி எளிய பேச்சாளர்களை மேடையேற்றி பல்வேறு மேடைகள்ல நீங்க எங்க தலைமையை பற்றியும் எங்க கழகத்தை பற்றியும் கற்றுக்கொண்டு வந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 200 பேச்சாளர் மேடையேறி பேசுவதற்கும் காரணம் இருக்கிறத எங்க மாசு சார், அவருக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ரகுபதி சார் அவங்க கிராமங்களே போய் எங்களை பேச வச்சாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு தமிழ் உயிர்ப்போடு இருப்பதற்கு இந்த கழகம் தான் சார். அதாவது வார்த்தை சொன்னேன், முத்தமிழறிஞருடைய பிறந்த நாள் தமிழ் பிறந்த நாள். அவர் இல்லை என்றால் தமிழ் என்று இருக்காது. எத்தனை தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் சாதனையாளருக்கும் மணிமண்டபங்கள், அவங்களுக்கான நினைவிடங்கள் கட்டி அவங்களை போற்றக்கூடிய அமைப்பு வேற எந்த இதுக்கும் இருக்காது. இன்ன வரைக்கும் போற்றி கொண்டு பாராட்டி கொண்டிருக்கிறது. இப்ப பட்டிமன்றங்கள் எத்தனை இடத்துல இருக்கு பார்த்தீங்களா? கருத்தரங்கு எத்தனை இடத்துல இருக்கு? தமிழ் சார்ந்த நிகழ்வுகள் தினந்தோறும் நடக்குதுன்னா அது திமுக களத்தை தவிர வேற வழியே இல்லை. அதுதான் சொல்றேன், அப்படிங்களா? உண்மையிலே இப்போ ஒரு நடந்த சம்பவம் அதையும் சொல்லிடுறேன். உள்ளே வரும்போது ஒரு 2 பேர் செல்ஃபி எடுத்தாங்க. அது ரொம்ப ஆச்சரியம், எப்போ எடுப்பாங்க. இப்படி இந்த டேர்னிங்கில் திரும்பும்போது குறுக்க வந்து ஒரு 3 பேர் செல்ஃபி எடுத்துட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க சார். எனக்கு படபடன்னு வேர்த்துச்சு, நீங்கள் யாருனே அப்படின்னா. பார்த்தீங்களா சார், நான் சொன்னேன் எல்ஐசி ஏஜென்ட் தம்பி, இந்த பாலிசி பிடிக்கிறதுக்காக போயிருக்கேன். எல்லாரும் சார் மித்த விழாக்களை போய் கை கொடுத்துட்டு வர மாதிரி விழா சார். இது எத்தனை 3500 4000 பேர் நலத்திட்டங்கள் பெறாங்க. இது மாதிரி தினந்தோறும் சென்னையிலும் வெளியூர்களிலும் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. ஏழை வாழர்கள் பயன்படுறாங்க. இதுக்கு பேர் தான் பிறந்த நாள், இதுக்கு பேர் தான் வெற்றி விழா. இதனாலதான் கொண்டாடுகிறார்கள் முதல்வரை. நம்ம யோசிக்க முடியாத விஷயம் சார். நான் இந்த பார்க்கிறேன், 50,000 பெற்றோர் இழந்த குழந்தைங்க இருக்காங்க. அவங்களை எங்கேயாவது பார்க்க முடியுமா சார்? அவனுக்கு ஒரு சின்ன ஆசை. நாங்களாம் கிராமத்துல பள்ளிக்கூடம் கூட எப்படி போனோம்னா மதிய உணவுக்காக நாங்களாம் பள்ளிக்கூடமே போனோம் கிராமத்துல. ஆனா இன்னைக்கு அந்த மாணவர் என்ன ஊக்கப்படுத்த காலை சிற்றுண்டியை இது வரைக்கும் யாருமே சிந்திக்காத ஒரு அற்புதமான விஷயத்தை யோசிச்சு எங்களை மாதிரி நாங்கள் கஷ்டப்படுற அந்த ஏழை மாணவர்களை பள்ளிக்கூடத்தை எப்படி அழைச்சிட்டு வந்து உங்களை கல்வி தர முடியும் என்று யோசிச்சு காலை சிற்றுண்டி. இந்த இடத்துல நீங்க தயவுசெய்து கை கட்டிருங்க. இல்லை நான் எனக்கு நைட்லாம் தூக்கம் வராது. எனக்கு என்னன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு விழாவுக்கு போயிருக்கு சார், 2700 பேர் வந்துட்டாங்க. அங்க இருந்தவர் அந்த மாப்பிள்ளை, கல்யாண மாப்பிள்ளை 2700 காலி விழுந்துக்கிட்டே போறாங்க. ஆச்சரியப்பட்டாங்க, எதுக்கு எல்லாருக்காக விழுந்தீங்க அவ்வளவு மரியாதை? இல்லைங்க, என் செருப்பு எதுவும் போட்டுக்கேன்னு தெரியல சார். அது மரியாதை சார். இங்க பெரியவர்கள்லாம் எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள்லாம் சொல்லும்போது இந்த ஆண்டின் நிதி நிலை அறிக்கை எவ்வளவு அழகான விஷயங்கள் அப்படின்னு அடிக்கி சொல்லும்போது ஆச்சரியமா சார். தலைவருக்கு கட்டம் சரியில்லை, கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்கள் மத்தியில் தன் திட்டங்களால் அதெல்லாம் வென்று காட்டிட்டார். விதியை மதியால் வெல்வோம் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்வோம் பெரியவர்களாம் சொல்லுவாங்க. ஆனா விதியை தன்னுடைய நிதியால், இந்த கொடுத்திருக்க நிதி அறிக்கையால் வென்றவர் தான் நம்மளுடைய கழகத்தலைவர். அதுதான் எல்லாரும் சொன்னது, ஐயாவுடைய ஆயுள், நம்ம தலைவருடைய ஆயுள், ஏழைகளுடைய ஆயுள், தலைவருடைய ஆயுள் தமிழின் ஆயுள், தலைவருடைய ஆயுள் காலம் தமிழருடைய ஆயுள் காலம் என்பது எந்த ஒரு மாற்றம் இல்லை என்பது பெரிய விஷயம் சார். அதனால தவப்புகள் திட்டமாக இருக்கட்டும், இந்த ஆண்டு புதுசாக வந்து இன்னொன்று, கிராம பகுதியிலிருந்து வர்றவங்க, இந்த சென்னைக்கு வாழ்வாதாரம் தேடி வர்றவங்க, பெற்றோரை காப்பாற்றுற அந்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு இடம் இருக்கா சார் தங்களுக்கு? அதற்காக கூட தோழி விடுதி என்று சொல்லி இந்த நிதி நெருக்கடியில் ஒரு குறிப்பாக ஒரு புதிய விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்படி அழகழகான விஷயம் இதெல்லாம் நான் சொல்லும் போது நீங்க ஒரு மனசு, ஏன்னா எப்பயுமே இந்த குழந்தைகளுக்கு மருந்து தர்றப்ப கசக்கு துப்பிடும், அப்ப அந்த மருந்தை வந்து கருப்பட்டிக்கு வச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி நகைச்சுவை கடைகள் இந்த விஷயத்தை சொல்லி ஆரம்பித்த கட்டாயம். எனக்கும் எல்லாரும் ஒரு ரோல் மாடலாக பேசுறப்ப, ஒரு மோட்டிவேஷன் பேசுறப்ப, எடிசனை பாருங்கள், காரல் மார்க்ஸை பாருங்கள், வெளிநாட்டிலே சொல்லாது. அடுத்த தலைமுறை, அடுத்த இளைஞர்கள் தளபதியாரை பாருங்கள். 16 வயதில் தோன்றிய அந்த கடின உழைப்பு இன்ன வரைக்கும் கொஞ்சம் கூட விட்டு விடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்றது வேற ஒன்றும் வெளியெல்லாம் யோசிக்கிறோம். அந்த இதை நான் ஒன்று ஒன்று படிக்கும் ஆச்சரியப்பட்டேன். நானுமே எனக்கு ஒரு உந்துதல் வந்தது, ஒரு சக்தி வந்தது காரணம். அது மாதிரி தமிழக இளைஞர்கள் ரோல் மாடலாக நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவரை பெற்றிருக்கிறோம். அவருக்கு 72வது பிறந்த நாள் பிரம்மாண்டமான விழா. இந்த பகுதியில் கண்ணுக்கெட்டு திசையில் மக்கள் வெள்ளத்தோடு அத்தனை பேரும், அது பெண்களுக்கான திட்டங்கள் தான். அமைச்சர் சொன்ன மாதிரி பெண்களுக்கான திட்டங்கள் தான் அதிகபட்சமாக. ரொம்ப ஆச்சரியம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மகளிர் கிட்டத்தட்ட 26 நாள் நின்று கொண்டு 15,000 மைல்கள் சென்று அத்தனை நலத்திட்டங்களை வழங்கிய ஒரு முதல்வர் இருக்கிறார்கள் என்றால் அதுவும் நம்முடைய தளபதியார் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அவருக்கு பெருமையான வாழ்த்துக்களை, உங்களுடைய அத்தனை ஒரு வாழ்த்துக்கள் உள்மனதிலிருந்து. ஏன்னா வாழ்க்கையை புதைப்பதா வாழ்க்கை என்றால் அன்பை விதைப்பதா வாழ்க்கை, எடுப்பதா வாழ்க்கை என்றால் பிறருக்கு கொடுப்பதான் வாழ்க்கை. இந்த மண்ணில் வாழும் நாட்களை விட பிறர் மனதில் வாழும் நாட்கள் தான் உயர்வான நாட்கள். அந்த மாதிரி பிறர் மனதில் வாழ்கிற கழகத்தலைவருக்கு உங்களோடு சேர்ந்து நாங்களும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி மகிழ்கிறோம். பல்வேறு ஆண்டு பல்வேறு நூறாண்டு காலம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். தமிழர்களும் தமிழும் செழிப்போடு வளர இது மாதிரி விழாக்கள் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி அருமை அண்ணன் பிரம்மாண்டமான விழாவை பொன் லோக் அவர்கள் ஏற்பாடு படுத்தி கொடுத்தார். அவருக்கும் என்னுடைய அன்பான நன்றி அன்பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.